ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு, அதில் ஒரு முக்கிய கலையான ஜோதிட கலையின் மூலமாக என்னுடன் இணைந்துள்ள அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்ங்க. கும்பராசி நேயர்களுக்கு புதுசா அப்படி என்ன இருக்க போகுது, எப்பவும் போல வாழ்க்கை கீழேயே தான் போகுது அப்படின்னு கதறும் நேயர்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்குதுங்க. அந்த செய்தியை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த உலகை காக்கும் முருகப்பெருமானுடைய பாதம் தொட்டு வணங்கி வீடியோக்குள்ள போலாங்களா? என்னுடன் சேர்ந்து நீங்களும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. பழனி ஆண்டவா, செந்தூர் வேலவா, சீரும் போர் தளபதியே, சேவல் கொடி ராஜாவே, நீதான் ஐயா இந்த அப்பாவி மக்களை கஷ்டங்களிலிருந்து காப்பாற்றி காலம் முழுக்க கூடவே இருக்கணும். இவங்களுக்காக நான் தினமும் உங்ககிட்ட வேண்டிக்கிறேன். இவங்களுக்கு ஒண்ணு நான் நீதான் ஐயா பொறுப்பு. அப்படியே நான் சொல்லும் ஜோதிடமும் பலிக்க நீதான் ஐயா அருள் புரியணும். தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல் ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம். நம்மளுடைய கும்பராசி நபர்கள் புதுமையை விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க. வழக்கமான வழிகளை விட புதிய பாதையை தேர்ந்தெடுக்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. சமூக நலனுக்காக சிந்திக்கக்கூடியவங்களா நம்மளோட கும்பராசிக்காரங்க இருப்பாங்க. இவங்களுக்கு நல்ல அறிவும் யோசிக்கும் திறனும் அதிகமாகவே இருக்குது. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலமே கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோடு இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. தாயை போல அன்புள்ளம் கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. இவ்வளவு அருமையான நற்குணநலன்களை கொண்ட கும்பராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற காமெடி பண்றீங்க, எங்களை பார்த்து இருக்கீங்களான்னு கேட்டீங்கன்னா கூட பரவாயில்ல, நலமா இருக்கீங்களான்னு கேக்குறீங்களே அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க. கும்பராசிக்காரர்களே, நான் ஒன்னும் காமெடிக்கெல்லாம் உங்ககிட்ட கேட்கலீங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த துன்ப நிலையெல்லாம் மாறப்போகுது. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. உங்க வாழ்க்கையில நிம்மதி நிலைச்சிருக்க போகுது. மனக்குழப்பம் காணாம போக போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது. உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுது. குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே காணாம போக போகுதுங்க. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. பூர்வீக சொத்து ரீதியா இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குது. ராசி மண்டலத்துல பதினோராவது ராசியாக இருக்கக்கூடிய நம்மளோட கும்பராசி, நம்மளோட கும்பராசியுடைய அதிபதி சனி பகவான். அவிட்டம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், சதயம் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம்.
இதை உள்ளடக்கியது தாங்க நம்மளோட கும்பராசி. கும்பராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்க்கலாங்க. மிதுனம், துலாம், தனுஷு, மேஷம் இவங்க எல்லாருமே நட்பு ராசியா இருக்காங்க. கும்பராசிக்காரங்க புத்திசாலியா இருப்பாங்க. தங்களுடைய இனிமையான பேச்சால் அனைவரையுமே கவரக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட இருக்கும். உண்மையானவங்களா இவங்க இருப்பாங்க. உண்மைக்கு புறம்பா நேர்மைக்கு புறம்பா எந்த காலத்திலயுமே எந்த ஒரு செயலையுமே இவங்க செய்ய மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டம் வந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவுக்கு ஒரு கஷ்டம் வருது அப்படின்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. கும்பராசிக்கார அன்பர்களே, உங்களுடைய மன குழப்பம் நீங்கிறதுக்கும் சரியான முடிவுகளை எடுக்கிறதுக்கும் தட்சிணாமூர்த்தி ஸ்தலத்துல வியாழக்கிழமைகள்ல காலை ஏழு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் மஞ்சள் பூ மாலை அணிவித்து கடலை பருப்பை நெய்வேத்தியமா கொடுத்து ஓம் குருவே நமக அப்படிங்கிற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லி வழிபாடு செய்யுங்க. வீட்டுல குருவின் படம் இருந்தா மஞ்சள் குங்குமம் வைத்து வழிபாடு செய்யுங்க. குழந்தை பாக்கியம், தொழில் சிறப்படைய, இரட்டிப்பு லாபம் பெற ஆலங்குடி குருஸ்தலத்துக்கு குடும்பத்துடன் சென்று வழிபாடு செய்யுங்க. பண விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணுங்க. யாரிடமும் உங்கள் பணத்தை பற்றி சொல்ல வேண்டாம். யாரையும் முழுமையாக நீங்க நம்ப வேண்டாம். ஒப்பந்தம் போடும்போது கவனமா இருக்கணும். முக்கியமான முடிவுகளை எடுக்கும் போது குடும்பத்தினரிடம் ஆலோசனை கேட்கணும். வாக்குவாதங்களை தவிர்க்கணும். சொத்துக்களை வாங்கும் போது பத்திரங்களை கவனமா படிக்கணும். பழைய கடனை அடைக்கும் வரை புதிய முதலீடுகளை தவிர்க்கணும். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் வழியில பண இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால பண விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவுமே நல்லதுங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் பசுவுக்கு உணவளிக்கணும். துளசி செடிக்கு தண்ணீர் ஊற்றி பாலபிஷேகம் செய்து ஒன்பது முறை சுற்றி வந்து ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லணுங்க. வியாழக்கிழமைகள்ல குழந்தைகளுக்கு புத்தகம், பேனா போன்ற கல்வி உப உபகரணங்களை தானம் செய்யணும். நீலம் மற்றும் கருப்பு நிறங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களா இருக்கு. சனி உங்களை சோதிச்சாலும் தண்டிக்க மாட்டார். குரு உங்களை காப்பாத்துவார். இந்த இரண்டு கிரகங்களின் சேர்க்கை உங்களுக்கு சிறப்பான மாற்றத்தை தரப்போகுது. பணம் வரும், மன அமைதி திரும்பும், உறவுகள் பலப்படும். யாருமே முழுமையாக நம்பாம உங்க உழைப்பை மட்டும் நம்புங்க. கோவிலுக்கு சென்று பரிகாரம் செய்யுங்க. எச்சரிக்கையாக இருங்க. உங்கள் வெற்றியை யாராலையும் தடுக்கவே முடியாதுங்க. நம்மளுடைய கும்பராசிக்காரங்க காரங்க உயர்ந்த எண்ணங்களையும் எதிர்காலத்தை நோக்கிய சிந்தனைகளையும் கொண்டவங்களா இருப்பாங்க. இந்த வருடம் முடியும் தருவாயில கடந்த பத்து மாதங்களாக இருந்த கஷ்டங்கள் நீங்கி அதிர்ஷ்டம் திரும்பும் நேரம் வந்துருச்சு. கிரகங்களின் மாற்றத்தால் உங்கள் விதியை மாற்றி எழுதக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாக போகுது. சனி பகவான் பன்னெண்டாம் பாவத்துல நுழைந்திருப்பதால் சில சோதனைகள் இருந்தாலும் குரு பகவானின் ஆசீர்வாதத்தால் அவை மாற்றி அமைக்கப்பட போகுதுங்க. குரு பகவான் உங்க ராசியில சூரிய ஒளியை போல் பிரகாசிக்க போறார். சனி, குரு, செவ்வாய், சுக்கிரன், புதன் ஆகிய ஐந்து கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் குடும்பம், கல்வி, தொழில் போன்ற அனைத்து துறைகளிலுமே புதிய உயரங்களை நீங்க எட்ட போறீங்க. கும்பராசியில உள்ள ஆண்களுக்கு நீண்ட நாள் திட்டங்கள் நிறைவேற போகுது. தொழில புதிய வாய்ப்புகள் கிடைக்க போகுது. வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் உறுதியாக போகுது. சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டாக போகுது. பங்கு சந்தை, போனஸ், இன்சென்டிவ் மூலம் திடீர் வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்கள் விஷயத்துல கவனமாக இருக்கணும். சனிக்கிழமைகள்ல சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபமேற்றி வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிரும். உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. கும்பராசியில உள்ள பெண்களுக்கு குடும்பத்துல நிம்மதி திரும்பும். கணவன், மாமியார், குழந்தை உறவு மேம்படும். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். கலை, மீடியா, டிஜிட்டல் துறைகள்ல வெற்றி வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கு. அரசியல் விஷயங்களை தலையிட வேண்டாம். வேலை செய்யும் இடங்கள்ல சண்டை சச்சரவுகளை தவிர்ப்பது நல்லது. மனதை அமைதியாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மாணவர்களுக்கு குருவின் பார்வையால் நல்ல படிப்பு வந்து சூப்பரா இருக்கும். நினைவாற்றல் அதிகரிக்கும். நல்ல மதிப்பெண் பெற்று விரும்பிய கல்லூரிகளில் படிக்க வாய்ப்பு கிடைக்குங்க. வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் இருக்கு. அறிவியல், தொழில்நுட்பம், ஆராய்ச்சி போன்ற துறைகள்ல சிறந்து விளங்க போறீங்க. வியாழக்கிழமையில குரு பகவானுக்கு மஞ்சள் நிற வஸ்திரம் சாற்றி கடலை பருப்பை தானம் செய்யுங்க. வெளிநாட்டுல வேலை செய்பவர்களுக்கு விசா, வேலை புதுப்பித்தல் போன்ற விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். தாய்நாட்டுக்கு திரும்பும் வாய்ப்பு அமையும். வெளிநாட்டுல புதிய வீடு கட்டும் யோகம் உண்டாகும். கணக்கு வழக்குகளை சரியாக வைத்துக் கொள்ளணும். பாஸ்போர்ட், விசா போன்ற ஆவணங்களை கவனமாக பாதுகாத்து வச்சுக்கணும். தொழில் செய்பவர்களுக்கு I T, finance, online, digital business போன்ற துறைகளில் வளர்ச்சி ஏற்படும். புதிய தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு அந்த தொழில லாபம் ஏற்படும். வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் இருக்கக்கூடிய போட்டிகள் குறையும். கடன் வாங்கி தொழில் செய்வதை தவிர்க்கணும். புதன்கிழமைகளை விஷ்ணு பகவானுக்கு துளசி மாலை அணிவித்து வழிபாடு செய்யணுங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிடும். அரசியல்வாதிகளுக்கு குருவின் ஆசீர்வாதத்தால பேச்சுக்கு பலன் பெருகும். மக்கள் ஆதரவு கிடைக்கும். புதிய கட்சிகள்ல சேர வாய்ப்பு கிடைக்கும். தவறான கூட்டணியை தவிர்ப்பது நல்லது. விவசாயிகளுக்கு மழை சாதகமாக இருக்கும். எருமை மற்றும் பசுகளுக்கு உணவளிப்பதன் மூலமா உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிடும். கலைஞர்கள் மற்றும் யூடியூபர்களுக்கு யூடியூப் துறையில சிறந்து விளங்க போறீங்க. உங்களுடைய வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய கிடைக்க போகுது. உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம்னு பாத்தீங்கன்னா நீலம், பச்சை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் எட்டு நான்கு ஒன்னு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைகள் தென்மேற்கு, வடகிழக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள்னு பார்த்தோம்னா புதன், சனிங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை, முல்லை. சனி பகவான் சோதனைகளை நிறுத்திவிட்டு குரு பகவானுக்கு ஆதரவாக இருக்க முடிவு செஞ்சுட்டாருங்க. இந்த இரண்டு கிரகங்களும் சேர்ந்து உங்க வாழ்க்கையை உயர்த்த போறாங்க. கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். அவருடைய கருணை பார்வை கிடைக்கணும்னா திருநள்ளாறு சனீஸ்வரன் சனீஸ்வர பகவான் கோவிலுக்கு சனிக்கிழமைகள் அல்லது அமாவாசை நாள்ல காலை ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் சென்று வழிபாடு செய்யுங்க. கோவிலுக்கு முன் குளத்தில் சிறிது நீர் தலையில ஊத்தி குளிக்கணும். உங்களுக்கு பிடிக்காதவர்களை மன்னித்து விட்டு மனதார ஓம் சனீஸ்வராய நமக அப்படின்னு சொல்லிட்டு கோவிலுக்குள்ள நுழையுங்க. கருப்பு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி எட்டு முறை சனீஸ்வரரை சுற்றி வரணும். பசுக்களுக்கும் பிச்சைக்காரர்களுக்கும் உங்களால முடிந்த உதவியை செய்யுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிரும். உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். அவருடைய கருணை பார்வை பெற திருநள்ளாறு சனீஸ்வரர் கோவிலுக்கு சனிக்கிழமைகள்ல அமாவாசை நாள்ல ஏதோ ஒரு நாள்ல வந்து காலை ஆறு மணிலிருந்து ஒன்பது மணிக்குள் சென்று வழிபாடு செய்யுங்க. ஓகேங்களா?
உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே காணாம போயிடும். பொருளாதார மேம்பாட்டுக்கு கஞ்சனூர் சுக்கிரன் கோவில்ல சுக்கிர பகவான வழிபாடு செய்யுங்க. வெள்ளிக்கிழமைகள்ல காலை எட்டரை மணிலிருந்து பத்தரை மணி வரைக்கும் வெள்ளை நிற ஆடை அணிந்து பாலை நெய்வேத்தியமா கொடுத்து நவகிரகங்களை சுற்றி சுக்கிர பகவானுக்கு வழிபாடு செய்யுங்க. ஓம் சுக்ராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை பதினோரு முறை சொல்றது நல்லதுங்க. துளசி செடிக்கு தண்ணீர் ஊற்றி நமஸ்காரம் செய்யுங்க. வெள்ளிக்கிழமைகளை மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யுங்க. பால், தயிர் போன்ற வெள்ளை நிற பொருட்களை தானம் செய்யுங்க. வெள்ளிக்கிழமைகளை கடன் கொடுக்கவோ வாங்கவோ கூடாது. அடுத்ததான் நம்முடைய கும்பராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. நம்மளுடைய கும்பராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம், மூன்றாம் பாதம் நான்காம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இந்த மாதம் தொழில் வியாபாரம் நன்கு நடக்க தேவையான உதவிகள் கிடைக்க போகுது. வாடிக்கையாளர்கள் தேவை அறிந்து பொருட்களை அனுப்பி அவர்களின் நன்மதிப்பை பெற போறீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையாக பணிகளை செய்து முடித்து நிர்வாகத்துல நல்ல பெயர் பெற போறீங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி பெருக போகுது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனை தீரப்போகுது. பிள்ளைகளும் விரும்பும் பொருட்களை வாங்கி கொடுத்து அவர்களை மகிழ்ச்சி அடைய செய்ய போறீங்க. குடும்பத்துல சுபகாரியங்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. அடுத்ததான் நம்முடைய கும்பராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் சதய நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் வீடு, வாகனம் போன்றவற்றை வாங்க போறீங்க, புதுப்பிக்க போறீங்க. பெண்களுக்கு இழுபறியாக இருந்த வேலைகள் சாதகமாக நடந்து முடிய போகுது. மனம் மகிழும்படியான சம்பவங்கள் நடக்க போகுது. கலைத்துறையினர்களுக்கு மிகவும் அனுகூலமான காலமா இந்த காலம் இருக்கு. வாய்ப்புகள் குவிய போகுது. புத்தி சாதுரியம் கையாள்வதில் லாபகரமான காலமா உங்களுக்கு இந்த காலம் இருக்க போகுது. உங்களுடைய பேச்சின் மூலமாக எதிரிகள் எல்லாரும் நண்பராக மாறக்கூடிய வாய்ப்பிற்கு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. அடுத்ததான் நம்முடைய கும்பராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம், ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் அரசியல்வாதிகளுக்கு இனிமையான செய்திகள் தேடி வரும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க போகுது. புதிய நண்பர்களால் தேவையில்லாத பிரச்சனைகள் உண்டாக வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. மாணவர்கள் சக மாணவர்களை அனுசரித்து செல்வது நன்மையை தரும். கல்வியில உங்களுக்கு ஆர்வம் உண்டாகும். உங்க வாழ்க்கையில் இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்துக்கு போயிட்டு அம்மனை மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிடும். உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா? இது பிடிச்ச பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுது. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. நம்மளுடைய கும்பராசிக்காரங்க கொள்கை பிடிப்புள்ளவங்க. இவங்களுக்கு சோதனைகள் வந்தாலும் இறுதியில வெற்றி கிடைக்கும். சனி பகவானின் சோதனைகள் குறைய போகுதுங்க. குருவின் அருளால தொழில் முன்னேற்றம், நிதி வளம், உறவுகள்ல ஒற்றுமை ஏற்படும். மாணவர்கள் கல்வியில சிறந்து விளங்குவாங்க. கஷ்டங்கள் நீங்கி அதிர்ஷ்டம் கதவை தட்டும். கும்பராசிக்கு இந்த காலம் பொற்காலமா இருக்க போகுதுங்க. சனி பகவானால ஏற்பட்ட கஷ்டங்கள், நஷ்டங்கள், அவமானங்கள் எல்லாமே நீங்க போகுது. குரு பகவான் கடகராசிக்கு அதிசாரமா பயிற்சியாயிருக்காருங்க. இது குருவின் உச்ச வீடுங்க. இதனால கும்பராசிக்காரர்களின் கஷ்டங்கள் எல்லாம் விலக போகுது. குருவின் பார்வை அனைத்து ராசிகளுக்கும் நன்மையை தரும். குரு ஐந்தாம் இடத்துல அமர்ந்து அற்புதமான பலன்களை தரப்போறார். குருவின் பார்வை சிறப்பான பலன்களை உங்க வாழ்க்கையில கொடுக்க போகுது. உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. பண விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும். புதிய நண்பர்களை நம்பி வந்து எந்த முடிவுமே எடுக்கக்கூடாது. அனுபவம் இல்லாத தொழில முதலீடு செய்வதை தவிர்க்கணுங்க. பழைய நண்பர்களை விட்டு விலக வேண்டாம். பேச்சுல நிதானமா இருந்துக்கோங்க. குரு ஆறாம் வீட்டுல இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல கவனமா இருந்துக்கோங்க. வண்டி வாகனங்களை போகும்போது கவனமா இருந்துக்கோங்க. இரவு நேர பயணங்களை தவிர்க்கணும். சொந்தமா தொழில் செய்பவர்களுக்கு பணத்துக்கு குறை இருக்காது. ராசிக்கு பத்தாம் இடத்தை குரு பார்க்கறதுனால தொழில் உத்தியோகத்துல சிறப்பான மாற்றம் ஏற்படும். ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டை குரு பார்க்கறதுனால குலதெய்வ வழிபாடு செய்யறது நல்லதுங்க. ராசிக்கு இரண்டாம் வீட்டை குரு பார்க்கறதுனால குடும்பத்துல ஒற்றுமை அதிகரிக்கும். நிறைய பேருக்கு ஆண் குழந்தை பிறக்க வாய்ப்பு இருக்கு. இரட்டை குழந்தைகள் கூட பிறக்கலாம். பழனிமலை முருகனுடைய அனுகிரகம் உங்களுக்கு அற்புதமான துணையா நிற்குங்க. அணு தினமும் முருகனை வழிபாடு செய்ய எல்லா நாளும் நல்ல நாளாக உங்களுக்கு அமையுங்க. ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை நீங்க தினமும் சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில நிச்சயமா அற்புதங்கள் நடக்கும். அடுத்த நான்கு மாதங்கள் அற்புதமான மாற்றங்கள் உண்டாகும். காதல் கைகூடும். பெரும் பணத்தை எதிர்பார்க்கலாம். பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றம் இருக்கும். தைரியமாக எந்த வேலையுமே செய்து வெற்றி பெறலாம். சோதனைகள் சாதனைகளாக மாறும். வேதனைகள் வெற்றிகளாக மாறும். கும்பராசிக்கார நேயர்களே, நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழ்றதே கிடையாதுங்க. உங்களை சுத்தி இருக்கவங்களுக்கு பயந்து தான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நம்ம இந்த செயலை செஞ்சா நம்மளை சுத்தி இருக்கவங்க ஏதாவது நம்மளை தப்பா நினைச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னா நம்மளை பத்தி அவங்க தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில எந்த ஒரு செயலையும் செய்யாம ஒரே இடத்துல நீங்க முன்னேறாம நின்றுட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்லையாவது யாரை கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்துல உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்கார்? உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் படைச்சிருக்கார். உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்க வாழ்க்கையை வாழ கத்துக்கோங்க. வாழ்ற வாழ்க்கை ஒரு முறை தாங்க. அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க. நீங்க என்னதான் உங்க வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுத்தி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்க கஷ்டப்படக்கூடிய சூழலை வந்து உதவுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா கிடையாதுங்க. இந்த கலியுகத்துல எல்லாருமே நம்மளை தேவைக்காக தான் பயன்படுத்துறாங்க, தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறது நம்ம தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில முன்னேறாம அதே இடத்துல தாங்க இருக்க முடியும். ஆமாங்க, கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், நம்மளுடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டுங்க, எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. நூத்துல ஒரு பத்து சதவீதம் பேர் தான் இந்த உலகத்துல நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பத்தி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க. அதனால அந்த பத்து சதவீத பேர்த்த தேடி போய் பிடிச்சு உங் உங்களோட அறிவுரைகள், உங்க வாழ்க்கைக்கு தேவையான அறிவுரைகளை வந்து அவங்ககிட்ட இருந்து வாங்கிக்கோங்க. நீங்களும் அவங்களுக்கு வந்து கொடுங்க, சரிங்களா? வாழ்க்கை வளமாக மாறும். வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கெட்டியா பிடிச்சுக்கோங்க. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம். வாழ்க வளமோடு நலமோடு.